வெண்ணிலாவை விட நீ தான் பொக்கிஷம் அப்படிங்கிற மாதிரி காதலை சொன்ன Vijay, ராகினி செஞ்ச சதியால அல்லல் படுற காவேரி. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தா எனக்கான Mahanadhi சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் Mahanadhi சீரியலில் வெண்ணிலா அப்படிங்கிற ஒரு துருப்பு சீட்டை வச்சு ராகினி கொஞ்ச நாளாகவே காவேரியை பிளாக்மெயில் பண்ணி கஷ்டப்படுத்துனாங்க. ஆனால் விஜயோட சந்தோஷம் வெண்ணிலா காதல் மேலே தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி தப்பாக புரிஞ்சுக்கிட்ட காவேரி விஜயோட பிறந்தநாள் பரிசா ஆசிரமத்தில் இருந்த வெண்ணிலாவை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. வெண்ணிலாவை பார்த்த அதிர்ச்சியில Vijay உருகி உருகி அழுது கவலைப்பட ஆரம்பிச்சிட்டாரு. ஆனால் அது எல்லாமே வெறும் அக்கறையும் கரிசனமுமே தவிர காதல் இல்லை அப்படிங்கிறது உறுதியாயிடுச்சு. ஸோ அந்த வகையில் வெண்ணிலாவை சரிப்படுத்தி பழைய மாதிரி கொண்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி Vijay வெண்ணிலாவை ஹாஸ்பிட்டலில் சேர்த்து ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுக்காக ஹெல்ப் பண்ண போறாரு. அதோட தூங்கிக்கிட்டு இருந்த காவேரி கிட்ட சொல்ற விதமா, உன்னை விடவும் எனக்கு வேற எதுவுமே பெருசு இல்லை காவேரி, நீ தான் எனக்கு ஒரு மிகப்பெரிய பொக்கிஷம் அப்படிங்கிற மாதிரி அவருடைய காதலை ஒரு லெட்டர் மூலியமா எழுதி வச்சுட்டு, நீ நிம்மதியாக தூங்கி ரெஸ்டடே, நான் வெண்ணிலாவை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு வரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி கிளம்பிட்டாரு. ஆனால் இந்த சந்தர்ப்பத்தை யூஸ் பண்ண ராகினி விஜயோட ரூமுக்குள்ள நுழைஞ்சி Vijay காவேரிக்காக எழுதி வச்சிருந்த காதல் கடிதத்தை கிழிச்சு போடுறாங்க. அதுக்கப்புறமா காவேரி எழுந்ததுக்கு அப்புறமா விஜயை பற்றி தப்பாக சொல்கிற விதமாக உன்னை விடவும் வெண்ணிலா தான் எனக்கு முக்கியம் அப்படிங்கிற மாதிரி வெண்ணிலாவோட Vijay கிளம்பி போயிட்டாரு, நீ இனி விஜய்க்கு ரெண்டாம் பட்சம் தான் அப்படிங்கிற மாதிரி தேவையில்லாத வார்த்தைகளை சொல்லி காவேரியை அல்லல் படுத்த நினைக்கிறாங்க. ராகினி சொல்றது உண்மைதான் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிற காவேரியுமே விஜயை நினைச்சு வருத்தப்பட போறாங்க. ஆனா ராகினி என்ன சதி செஞ்சாலுமே அது Vijay அண்ட் காவேரியினுடைய காதலுக்கு நல்லதாக தான் முடியுது. ஸோ அந்த வகையில் ராகினி Vijay எழுதின காதல் கடிதத்தை கிழிச்சு போட்டிருந்தாலும் காவேரி கிட்ட டைரக்டா Vijay அவருடைய காதலை சொல்ற தருணத்துக்கு ராகினி உதவி பண்ற விதமா ஒரு சம்பவத்தை பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அந்த வகையில் இனி யார் என்ன நினைச்சாலும் காவேரி அண்ட் விஜயை பிரிக்க முடியாது அப்படிங்கிறதுக்கு ஏற்ப இவங்களுடைய காதல் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வலுவாயிருச்சு. இனி தொடர்ந்து ராகினி ஏமாற்றம் தான் அடைய போறாங்க அப்படிங்கிற மாதிரி இப்போ இந்த Mahanadhi சீரியல் பார்க்குற ரசிகர்கள் எல்லாருமே சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸ்ல பதிவு பண்ணுங்க.